കൽവില് തേനൊഴുകണ കോഴിക്കോട്, കടലമ്മ മുത്തണ കര കോഴിക്കോട്, അലുവ മനസ്സുള്ളൊരീ Kozhikode.
Hello, welcome to my YouTube channel. நான் உங்கள் Germany Tamizhan வாசு. இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், திருநெல்வேலி இருட்டுக்கடை கோதுமை அல்வா வந்து திருநெல்வேலி என்றாலே அல்வாக்கு ஃபேமஸ். அதுலேயும் வந்து கோதுமை அல்வா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ருசியாகவும் இருக்கும். செய்கிறது வந்து அவ்வளோ ஈஸி. நான் உங்களுக்கு அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி ஈஸி மெத்தடில் வந்து உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அல்வாக்கு தேவையான பொருட்கள், முதலாவது வந்து கோதுமை ரெண்டு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது வந்து இப்படி ஒரு கப்பில் நான் ரெண்டு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து சப்பாத்தி செய்கிற கோதுமை ரெண்டு கப். நாட்டு சக்கரை தூள் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது நாட்டு சக்கரை தூள் வந்து சுத்தமான நாட்டு சக்கரை தூள். இது வந்து வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். மற்றும் கஜு வந்து எழுபத்தஞ்சு கிராம் அளவு, ஏலக்காய் அளவு உப்பு, சுத்தமான நெய் வந்து ஒரு கப்பு நெய் எடுத்து வச்சிருக்கிறேன். மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த கோதுமை மாவு வந்து நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். அதாவது வந்து தோசை மாவை விட இன்னும் தண்ணி பதமாக நீங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இப்போ கரைப்போம். கையை வச்சு நல்லா கரைச்சி கொள்ளுங்க. ஒரு கட்டியும் இல்லை பார்த்தீங்க, எவ்வளோ தண்ணி விட்டுனா பாருங்க எடுத்துட்டுது. ஸோ நல்லா தண்ணியை விட்டு கரைச்சி கொள்ளுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி விடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மாவு வந்து வேகும். அல்வா வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாயும் கிடைக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கொள்ளலாம். ஸோ இவரை இப்போ வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளணும், ஒரு கட்டியும் இல்லாமல் எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா தண்ணி பதத்தில்.
இப்போ வந்து கஜுவை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
ஸோ நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்கு எப்பவுமே கஷ்டப்படணும். அதே மாதிரி தான் திருநெல்வேலி அல்வா வந்து அவங்க அந்த காலத்திலேயே நல்ல பேரை எடுத்துக்கொண்டாங்க. அதால் இப்போ அந்த பிஸ்னஸ் நிலைச்சு இருக்குது. எல்லாருமே ஆசைப்பட்டு வேண்டி சாப்பிட்றோம். ஆனால் எல்லா நாளும் ஒரே டேஸ்ட்டாக இருக்குமான்றது கண்டிப்பாக இல்லை. ஸோ அதே மாதிரி தான் சரவண போகணும். எல்லா நாளும் சாப்பாடு டேஸ்ட் இருக்கு இருக்குமான்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஸோ நல்ல பேர் எடுக்கிற வரைக்கும் நல்ல சாப்பாடுகளை அறிமுகப்படுத்துற வரைக்கும் தான் நீங்கள் கஷ்டப்படணும். அதுக்கு பிறகு எப்போவுமே அந்த பேர் நிலைச்சிருக்கும். ஸோ அது மாதிரி தான் இப்போ அல்வாவும். ஸோ ஒருக்கா நல்லா கிண்டி செய்து பா போட்டிங்கன்னு சொன்னால் அது அப்படியே உங்களுக்கு அந்த பழக்கம் வந்துடும். நீங்கள் நடுக அதையே செய்து கொள்ளலாம். இது வந்து பொரிஞ்சிட்டுது. ஸோ இதை இப்போ நாங்கள் சைட்டில் வைக்க போகிறோம். பேருந்து தான் போட்டு கிளற போகிறோம். உயரமான ஒரு பெரிய சட்டியில் அந்த சுத்தமான ஒரு கப்பு நெய்யையும் விட்டுக்கொள்ளுங்கோ. நல்ல சட்டி வந்து நல்ல உயரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா அப்போ தான் வெளியில் வந்து அல்வா கிண்டைக்கு வந்து பறக்காது. அதோட வந்து சட்டி வந்து நல்ல வலுவலாண்ட சட்டியாக இருக்கணும். அந்த சைட்டில் விளிம்புள்ள சட்டியாக வச்சிங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு அதில் போய் ஒட்டி பிடிக்க பார்க்கவே நீங்கள் அதில் விட்டு கரண்டி விட்டு கிண்டி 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 கொண்டு இருக்கணும், அடி பிடிக்காம. ஸோ நல்லா வளைஞ்ச சுத்தமான சட்டின்னா உங்களுக்கு ஈஸி. இப்போ இந்த நெய்யை வந்து கொதிக்க விட போகிறோம். நெய் வந்து கொதிச்சுட்டு கொதிச்ச நெய்யில வந்து இப்போ நான் கரைச்சி வச்சுக்கிற கோதுமை வந்து விட போகிறோம். ஸோ இப்போ வந்து கோதுமை விடவும்.
பாருங்க எப்படி தனித்தனியா இருக்குதுன்னு சொல்லி இதை நல்லா சேர்த்து கிண்டுறதுலாம் இருக்குது. அல்வா கிண்டுறதுக்கெல்லாம் பொறுமை வேணும். பாருங்க பார்க்கவே இவ்வளோ ஒரு அழகா இருக்குண்டு. ஸோ இனி நாங்கள் எங்கள்ட தொழிலை தொடங்க வேண்டியான், அதாவது வந்து கைவிடாம கிண்ட வேணும். இருபது நிமிஷம் போராட்டத்துக்கு பிறகு மா வந்து நெய்யோட சேர்ந்துட்டுது. இப்ப பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் ஒரு களி மாதிரி வருகிறது. இந்த டைம்ல வந்து நாட்டு சர்க்கரையை போட போறோம். ஆஹா, வா, கலரை பார்த்தாலும் இவ்வளவு அழகா இருக்கு. இப்ப அரை மணி நேரம் ஆயிட்டு இன்னுமே ரெடி ஆகல மக்களே. பாருங்க, ஆனா இப்ப சட்டியில ஒட்டையில தானா சுத்த வலிக்கிட்டு எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. இப்பதான் நெய் வந்து மேல வர தொடங்குது. பாருங்க, சட்டி வந்து ஒட்டி பிடிக்கல, அப்படியே சுத்த சுளாறு வேறினி. ஸோ இனி கைவிடாம கிண்டி கொண்டிருக்கணும். நெய் வந்து மேல வந்து என்றது நெய் பேர்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வரைக்கும் நீங்க கிண்டோணும். இருட்டுக்கடை அல்வா வந்து இப்ப ரெடி ஆகி கொண்டிருக்கு மக்களே. நீங்க அப்படி நான் இவருக்கு அப்படி இப்படி டேஸ்டா தெரியுமென்றெல்லாம் நீங்க நினைக்கவே தேவையில்லை. அவ்வளவு டேஸ்டான இருட்டுக்கடை அல்வா வந்து இப்ப பாத்தீங்கன்னா நெய் வந்து பேர்ந்து கொண்டு வருகுது. நாங்க கரண்டி எங்க சுழட்டுறோமோ அது மாதிரி தொதலும் மேந்து சுத்தும், எங்கேயுமே ஒட்டி பிடிக்காது. பார்த்தா இப்ப உங்களுக்கு தெரியும். இனி வந்து பொறுமையா கிண்டோன்னு நெய் வந்து சுத்தி பறக்கும் உங்களுக்கு. அதோட நெய் வந்து நிறைய வரும் மேல. ஸோ அது வரைக்கும் நாங்கள் இப்ப கிண்டிக்கொள்ளணும். ஒரு மனுஷருக்கு பொறுமை இருக்கான்னு நீங்க டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா அல்வா கிண்டி தர சொல்லுங்க, அதுலயே தெரிஞ்சிடும் அவங்க எவ்வளவு பொறுமையானவங்கன்னு சொல்லி. அவ்வளவு நேரம் சுத்து சுத்து சுத்தன்னு சுத்தணும். இப்ப நான் ஒன்றரை மணி நேரம் ஆயிட்டுது. இப்ப கிண்டிட்டே இருக்கிறேன். விஷயம் வந்து அடுப்பை வந்து ஹையில வைக்கக்கூடாது, மீடியம்ல வச்சுதான் நீங்க அல்வா கிண்டணும். அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த சரியான இதுல வரும். அப்பதான் மா வெந்து நெய் நெய்யில பொரிஞ்சு நெய் மேல வந்து அந்த அல்வாய் வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்டா கொடுக்கும். இப்ப வந்து முதலே பொரிச்சு வைத்த கஜுவை வந்து போடுவோம். அதோட சேர்த்து இதுக்கு தேவையான ஏலக்காய் தூளையும் வந்து தூவ போறேன். நிறைய போட்டுக்கொள்ளலாம். ஸோ இவரையும் போட்டு இனி கிண்டுவோம்.
வந்து பார்த்தீங்கன்னா அல்வாவில் மேலே நெய் வந்து வர தொடங்கிட்டு அதோட வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணின அப்புறமே அல்வாவிலேருந்து நெய் வந்து விலக ஆரம்பிக்கும். நீங்கள் வைக்கிற டப்பாவிலையோ அல்லது இலையிலையோ வாழை இலையிலையோ வந்து நெய் வந்து ஒழுக ஆரம்பிக்கும். ஸோ சுவையான திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா வந்து ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நாம இது மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிடணும் மக்களே. அப்பதான் வந்து நம்ம வாய்க்கு முழுசா மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். எவ்வளோ நேரம்தான் கஷ்டப்பட்டு கிண்டினாலும் கூட கடைசியில இந்த அல்வா பார்க்குற பொழுது அவ்வளோ ஒரு ஆசையாகவும் இருக்கு, அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ அல்வாண்ட பதம் பார்க்குறப்பன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கொண்டு போக பாருங்க, இப்படி கொண்டு போக பாருங்க, அப்படியே சேர்ந்து வரும். மற்ற பாருங்க எப்படி அடிபடுதுன்னு சொல்லி. ஸோ இது மாதிரி இருக்கணும் அல்வா வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால். ஸோ சுவையான திருநெல்வேலி அல்வா வந்து ரெடி.
பார்த்தீங்கன்னா இப்படி வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆ அப்படியே நழுவி கொண்டு போகுது வாய்க்குள்ள. சுவையான திருநெல்வேலி அல்வா வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் பண்ணின ஆதரவுக்கு நன்றி. இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Germany Tamizhan வாசு.
அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Tirunelveli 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 welcome to my YouTube channel. யான் உங்கள் Germany hello welcome to my YouTube channel. நான் உங்கள் Germany Tamizhan வாசு. இன்றைக்கு வந்து நான் திருப்பி முதல்ல hello welcome to my YouTube channel. நான் உங்கள் Germany Tamizhan வாசு. இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன்.